கண்ணியமானவர்களே, நாம் யோசிப்போம், மற்றவர்களுடைய குறைகளை வெளிப்படுத்துவதென்றால் எப்படி? மூன்று கட்டங்களாக உலமாக்கள் எழுதுகின்றார்கள். அதில் முதலாவது, ஒரு குறையை கண்ணின் மூலமாக பார்ப்பது. ஒரு கதவு ஓட்டை இருக்கிறது, அதன் மூலமாக உற்று நோக்கி பார்க்கிறார், யாருக்கும் தெரியாமல் கண்ணின் மூலமாக பார்க்கிறார். அல்லது ஒரு வேலி இருக்கிறது, அதனூடாக எட்டி பார்க்கிறார், குறைகளை தேடுகிறார். இது கண்ணின் மூலமாக பார்ப்பது. இதுவும் துருவி துருவி ஆராய்தல் என்ற விடயத்தில் கட்டுப்படும். இரண்டாவது எழுதுகின்றார்கள், அல் இஸ்திமா, குறைகளை செவிசாய்த்து கேட்பது. ஒரு சிவர் இருக்கிறது, பக்கத்து வீட்டில் என்ன கதைக்கின்றார்கள் என்பதை முழுமையாக செவிசாய்த்து கேட்டு சம்பந்தப்பட்டவர்களிடம் போய் அந்த செய்தியை எத்தி வைக்கிறார். இதை ஒரு விடயத்தை கேட்டு நாம் எத்தி வைக்கிறோம். இதுவும் குறைகளை துருவி துருவி ஆராய்தல் என்ற விடயத்தில் இவர் கட்டுப்படுவார். மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், அவர் பார்க்கவும் இல்லை, அவர் கேட்கவும் இல்லை, செய்திகளை பிறரிடமிருந்து எடுக்கிறார், பிறரிடமிருந்து திரட்டுகிறார், திரட்டி இவர் பார்க்கிறார். உதாரணத்துக்கு ஒரு டயரி இருக்கிறது, அவர் அதிலே குறிப்பான சில விடயங்களை எழுதி வைத்திருக்கிறார், யாரும் பார்க்க கூடாது என்பதற்காக வேண்டி மறைத்து வைத்திருக்கிறார். இதனை எடுத்து நாம் தேடி அவருடைய குறைகளை தேடுகிறோம். அல்லது ஒருவருடைய மொபைல் போன் இருக்கிறது, பாஸ்வேர்ட் போட்டு வைத்திருக்கிறார். இதனை எடுத்து நாம் அந்த பாஸ்வேர்டை அறிந்து அவருக்கு தெரியாமல் அதில் உள்நுழைந்து அவருடைய குறைகளை நாம் தேடுகிறோம். அவர் எதை பார்த்திருக்கிறார், அவர் எதனை நோட்டமிட்டிருக்கிறார் என்பதை நாம் தேடுகின்றோம் என்றால் இவரும் நிச்சயமாக இந்த குறைகளை துருவி துருவி ஆராய்தல் என்ற பாவத்தில் கட்டுப்படுவார். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இது எந்த அளவுக்கு இன்று சர்வ சாதாரணமாக எங்களுக்கு மத்தியிலே இந்த பாவம் குடிகொண்டிருக்கிறது. இரண்டு பேர் சேர்ந்தால், அல்லது மூன்று வயோதிபர்கள் சேர்ந்தால், அல்லது மூன்று நண்பர்கள் சேர்ந்தால், அல்லது பல பெண்கள் சேர்ந்தால், சர்வசாதாரணமாக ஒரு ஊருடைய குறை, ஒரு குடும்பத்தினுடைய குறை, ஒரு தனி மனிதனுடைய குறை, அல்லாஹ் மறைத்த குறை, இவற்றை நாம் வெளிப்படுத்துகிறோம் சகோதரர்களே. இதுதான் மிகவும் பயங்கரமான பாவம்.
கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, எந்த அளவுக்கு பயங்கரமான பாவம் தெரியுமா? நிச்சயமாக சத்தியமாக யாரெல்லாம் உலகத்தில இந்த பாவத்தோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்களோ நிச்சயமாக அல்லாஹ் கியாமத்துடைய நாளிலும் உலகத்திலும் இவர்களை நிச்சயமாக கேவலப்படுத்தியே தீருவான். மன் சதர முஸ்லிமன் சதரஹுல்லாஹ் ஃபித் துன்யா வல் ஆகிரா. யார் ஒரு முஃமினுடைய முஸ்லிமுடைய குறையை மறைப்பாரோ உலகத்திலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். யாரு ஒரு முஃமினுடைய முஸ்லிமுடைய குறையை வெளிப்படுத்துவாரோ ஃபதஹுல்லாஹ், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலவ் ஃபீ ஜௌஃபி பைத்திஹி, அவர் தன்னுடைய வீட்டுக்கு நடுவில் இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அவரை கேவலப்படுத்தியே தீர்வான். ஃபித் துன்யா வல் ஆகிரா, உலகத்திலும் கேவலப்படுத்துவான், ஆகிரத்தில் அலா ருஊசில் ஹலாயிக், உலகத்தில் ஆரம்பமான மனிதர் கடைசியான மனிதர் வரைக்கும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த பிரமாண்டமான அந்த மஜ்லிஸிலே நிச்சயமாக அல்லாஹ் அந்த மனிதனை கேவலப்படுத்துவான் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி.